வணக்கங்க. இப்போ நெல்லிக்காய் லேகியம் செய்கிற வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த லேகிய வீடியோ போட்டிருந்தேன். அப்போயே நீங்கள் கேட்டீங்க, எனக்கு செஞ்சு கொடுக்க முடியுமான்ட்டு. நான் முடியாது, வீட்டுக்காக தான் செஞ்சேன்னு சொன்னேன். இப்போ திரும்பவும் எங்கள் சொந்தங்கள் பார்த்துட்டு நேரில் பார்க்கும்போதும் சரி, ஃபோன் பண்ணியும் சரி, இந்த நெல்லிக்காய் லேகியம் செஞ்சு கொடுன்னு கேட்டாங்க. அவங்களுக்காக நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வீடியோலாம் என்னால் எடுக்க முடியல. நான் ஒருத்தியே அதை செய்கிறதுனால வீடியோ எடுக்க ஆள் இல்லாதனால செய்யலை. இது பழைய வீடியோ தான் உங்களுக்காக காட்டிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த லேகியம் வேணுமென்னா ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இதில் பசு நெய் தான் சேர்த்திருக்கேன். அதுவும் வீட்டில் நானே தயாரித்த நெய் தான் நான் ஊற்றி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் சாப்பிட்லாம். இதை காலையிலும் மாலையிலும் இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தால் எல்லா விதமான சத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். பல் கூச்சம் இருக்கிறவங்க, நெல்லிக்காய் சாப்பிட முடியாதவங்க இந்த மாதிரி லேகியத்தை நீங்கள் தினமும் சாப்பிட்டுட்டு வரலாம். நெல்லிக்காயில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். அதை கூட பனை வெல்லமும் பசு நெய்யும் சேர்த்தனதுனால இன்னும் இரும்பு சத்து, நோய் எதிர்ப்பு சத்து அதிகம் இருக்குது. நெல்லிக்காய் விலை ஏறும்போது தான் ஒரு இருபது முப்பது ரூபா விலை அதிகமாக இருக்கும். மற்றபடி எப்பயும் ஒரே விலையில தான் இருக்குது. வேணுமென்னா வாங்கி பயன்படுத்திக்கோங்க.